வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் தங்குவதற்கு அல்லது நிலைத்து நிற்க எளிய பரிகாரங்களை நாம் கடைபிடிக்கலாம். ஒவ்வொரு வீட்டிலும் லக்ஷ்மி கடாட்சம் தங்குவதற்காக தான் எல்லாரும் விரும்புகிறாங்க. அப்படிப்பட்ட லக்ஷ்மி தேவியை நாம் நிலைச்சு நிற்கணும் அப்படின்னா ஒரு சில எளிய பரிகாரங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். வீட்டில் உள்ள சுமங்கலி பெண்கள் எப்பொழுதும் தன்னுடைய நெற்றியில் குங்குமத்தை வைத்தபடியே இருக்க வேண்டும். குங்குமத்தில் லக்ஷ்மி வாசம் செய்வாள் என்ற ஐதீகம் உள்ளது. வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு முதலில் நீர் அருந்த தண்ணீர் தர வேண்டும். அவர்கள் செல்லும் பொழுது குங்குமம் கொடுத்து வழி அனுப்ப வேண்டும். வீட்டில் உள்ள சுமங்கலி பெண்களின் கைகளால் மட்டுமே விளக்கு ஏற்ற வேண்டும். வீட்டில் நெல்லிக்கனி மரம் வளர்ப்பது நல்லது. நெல்லிக்கனி மரத்தில் லக்ஷ்மி வாசம் செய்வாள் என்ற ஐதீகம் உள்ளது. அதனால் வீட்டில் நெல்லிக்கனி மரம் இருந்தால் சிறந்தது. குபேரனுடைய அருள் பெற வேண்டும் என்றால் லக்ஷ்மி தேவியின் அருளும் இருக்க வேண்டும். குபேரனுக்கு பிடித்த உணவான ஊறுகாய் அதிக அளவில் வீட்டில் தங்கியிருக்க வேண்டும். நம் வீட்டில் பால், தயிர் இவற்றிற்கு என்றுமே குறைபாடு இருக்கக்கூடாது. ஏனென்றால் பால், தயிர் ரெண்டிலுமே வாசம் செய்வாள் லக்ஷ்மி அவர்கள். அன்னப்பறவை, வெள்ளை அன்னப்பறவை, அதே போல் பார்த்திங்கன்னா வெள்ளை யானை, இந்த படங்கள் எல்லாம் வீட்டில் மாட்டியிருக்கணும். இதுலேயும் லக்ஷ்மி வாசம் செய்வாள் சொல்லும். நமது வீட்டில் பூஜைக்கு பயன்படுத்தும் குத்துவிளக்கு எப்பொழுதும் தூய்மை நிறைந்ததாக பளபளப்பாக காட்சியளிக்க வேண்டும். அழுக்கு படிந்தோ கரை படிந்தோ இருக்கக்கூடாது. மாலையில் விளக்கு வைத்தவுடன் ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை நாம் தானமாகவோ பிறருக்கோ உதவியாகவோ கொடுக்கக்கூடாது. அதில் குறிப்பாக உப்பு, பால், தண்ணீர், துடைப்பம் போன்றவற்றை நாம் பிறருக்கு தானமாக விளக்கு வைத்தவுடன் கொடுக்கக்கூடாது. நமது வீட்டை சுத்தப்படுத்துவதற்கு உபயோகப்படுத்தப்படும் துடைப்பத்தை நாம் எப்பொழுதும் சுத்தமாக சரியான இடத்தில் பராமரிக்க வேண்டும். நேயர்களே, இதே போல லக்ஷ்மி கடாட்சம் வீட்டில் நிலைத்திருக்க தங்க மேலும் சில குறிப்புகளை நான் அடுத்த பதிவில் பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.